Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனாவுக்கு வந்துட்டு பாவம் அவங்க ஒரு வேலை ஒரு டெக்கரேஷன் பண்ணணும், அந்த வேலையில் கொஞ்சம் சம்பாதிக்கலாம்னு நினச்சி அந்த வேலையை சூஸ் பண்ணாங்க. அதுலேயும் போட்டி பொறாமல் வந்துடுச்சு. அவங்க இன்னொரு மண்டபத்துக்கு போகிறாங்க. அந்த மண்டபத்தில் வந்துட்டு மீனாவுடைய அந்த டெக்கரேஷன்லாம் பிடிச்சிருந்து தான் அவங்க கூப்பிட்ருக்காங்க, எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் பண்ணித்தாங்க அப்படின்ட்டு. அங்கேயும் சிந்தாமணி போகிறாங்க. அந்த மண்டபத்துலேயும் சிந்தாமணி தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க போல் இருக்கு. வழக்கமாக பண்ணுறவங்க விட்டு நாங்கள் மாற்றி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அந்த மேனேஜர் சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சிந்தாமணி போகிறாங்க. போனோடனே அப்புறம் சிந்தாமணி சொல்கிறாங்க, சரி ஓகே அவங்களும் வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் இந்த மண்டபத்தில் வந்து உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு அந்த பூ டெக்கரேஷன் பண்ணுற இதுக்கு வந்து நான் கொட்டேஷன் ரெண்டு பேரும் கொடுக்குறோம், இதில் யாரோடது கம்மியாக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொன்னோன்னே சரி மண்டபத்தை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு மீனா போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க பூவோட ரேட்டு எல்லாத்தையும் பார்த்து அவங்க ஒரு பேப்பரில் கணக்கு போடுறாங்க. இந்த பக்கம் சிந்தாமணி எங்கேயுமே போகல. அவங்களுக்கு அந்த மண்டபம் பழக்கப்பட்ட மண்டபம் தானே, எவ்வளோ ஆகும் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும் போல். அவங்க உட்காந்த இடத்துல பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு மீனா கொடுக்குறாங்க. மீனா கொடுத்தாக்கா 1,20,000 ரூபா போட்டிருக்காங்க கொட்டேஷன். அவங்க என்னம்மா இவ்வளோ போட்டிருக்க, நாங்கள் 80,000 தான் பட்ஜெட் வச்சுருக்கோம் அப்படின்னு அவங்க பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க. இவங்க என்னென்னா சிந்தாமணி என்னன்னாக்கா 60,000க்கு பண்ணி தரேங்கிறாங்க. அப்போ உடனே வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 80,000 பூ டெக்கரேஷனுக்கு பட்ஜெட் போட்டு வச்சுருந்தோம், ஆனால் இப்போ இவங்க 60,000த்துலேயே பண்ணுறேங்கிறாங்க. ஆனால் நீ 1,20,000 ரூபா சொல்கிற, நீ நல்லா பண்ணேங்கிறதுனால தான் கம்மியாக பண்ணி தருவேன்னு ஒன்றை கூப்பிட்டோம், நீ என்னம்மா இவ்வளவு போட்டு வச்சுருக்க, எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்க அவங்களே 60,000 தான் போட்டிருக்காங்க அப்படி சொன்னோன்னே மீனா சொல்கிறாங்க, அப்படியா ஒன்றுமே பண்ண முடியாது, இதில் செய்கூலின்னு எனக்கு எதுவுமே நான் வச்சுக்கல, ஆளுக்கு சம்பளம், பூ வாங்குற செலவு, அன்னைக்கு கல்யாண டேட்டு, அதனால் பூ ரேட்டு அதிகமாக விற்கும், அதனால் இதை மட்டும்தான் நான் போட்டிருக்கேன், இதுதான் 1,20,000க்கு தான் பண்ண முடியும், அதுக்கு கம்மியாலாம் பண்ண முடியாது. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க 60,000க்குன்னா அதுக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ இதெல்லாம் பண்ண முடியாது இதை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. வந்துட்டு இவங்க ஆனால் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 20,000 ரூபா மிச்சமாகுதுமா, அதனால் நாங்கள் இவங்கள்ட்டே நாங்கள் கொடுத்த ஆர்டர் நாங்கள் இப்போ பூவை வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிறோம், வேறு ஏதாவது சின்னதாக இருந்தாக்கா நான் அவனுக்கு சொல்லி அனுப்புகிறேன்னு சொல்லி மீனாவை அனுப்பிட்டாங்க. இப்போ சிந்தாமணி என்னன்னாக்கா வில்லி மாதிரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, அந்த அவங்க கூட ஒருத்தர் நிற்கிறாரு எடுபுடி போல் பிஏ மாதிரி, அவர் அங்கேருந்து வந்துட்டு என்னக்கா நீ பாட்டுக்கு எப்படி பண்ணுற, 1,20,000 அந்த பொண்ணு கரெக்டாக தான் போட்டிருந்துச்சு, நீயாக இருந்தால் 2 லட்ச ரூபா தீட்டியிருப்ப, ஆனால் அந்த பொண்ணு கம்மியாக தான் போட்டு கொடுத்துருக்கு, நீ என்னன்னாக்கா அதில் பாதி போட்டு கொடுத்துருக்க 60,000, 60,000க்கு எப்படிக்கா பண்ண முடியும், பூ ரேட்டு என்ன ரேட்டு விற்கிது, கல்யாண ரேட்டுனா என்ன ரேட்டு விற்கும் அப்படின்னு சொன்னோன்னா, ஏய் என்னென்னா லூசுன்னு நினச்சிக்கிட்டியா, எனக்கு கிடைக்குதோ இல்லையோ இந்த ஆர்ட்ரு அவளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பண்ணினேன். நான் வந்து கண்டிப்பாக வந்து இது எப்படியும் 1.5 லட்சத்துக்கு குறைஞ்சி இதை பண்ண முடியாதுங்கிறது எனக்கும் தெரியும். ஆனாலும் அவளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பண்ணேன். அதான் அப்போ நம்ம மட்டும் நஷ்டத்தில் பண்ணுறதா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நஷ்டத்தில் நம்ம ஏன் பண்ண போகிறோம்? கல்யாணம் டேட்டுக்கு மொதல் நாள் அன்றைக்கி ஃபோன் பண்ணி இதை மாதிரி பூ கிடைக்கல, வெளியூர்லேருந்து தான் பூ எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு வண்டி சார்ஜு அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட நான் 1.5 லட்ச ரூபா தீட்டி வாங்கிடுவேன், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க சிந்தாமணி. இதோட இருக்கா மீனாவும் போயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம விஜயா வந்து வளைச்சி வளைச்சி புடவை செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் வீட்டுக்கு புது வீட்டுக்கு அங்கே போக போகிறாங்கல்ல, இன்னும் வாங்கவே இல்லை, இன்னும் அட்வான்ஸ் கொடுத்ததும் 5 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்ததோடு இருக்குது. அந்த வீட்டுக்கு புது வீட்டுக்கு போக போகிறாங்க 2 நாள் தங்கி தங்கி பார்த்து வீட்டை வாங்குறதுக்கு. இப்போ அதுக்கு வந்து விஜயா வந்து இப்போ புடவையெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரோகிணி பேக் பண்ணி வச்சுட்டாங்க. மீனா வந்து ஏதோ ஒரு ஆர்ட்ரு சின்ன வீடு கொடுத்துன்னு போகிற ஆர்ட்ரு ஒன்று இருக்குன்னு அவங்க பூ கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா ரவியும் ஸ்ருதியும் அவங்களும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. விஜயா வந்து பார்த்துட்டு திட்டுறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, காலையில் வந்துட்டு பொழுது விடிஞ்சு மனோஜ் அந்த வீட்டுக்கு போகணுன்னு கூப்பிட்ருக்கான், நீ இந்த நேரத்தில் எதுக்கு ஆர்டர் எடுத்திருக்க, இப்போ பூ கட்டிக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா எப்படி கிளம்புவ அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்காங்க விஜயா வந்து. நாங்கள் காலையில் இந்த பூ ஆர்டரை கொண்டே கொடுத்துட்டு நான் வந்துடுவேன், எங்களோட பொழப்பு இது தானே, அவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக வேண்டி நாங்கள் பொழப்ப கெடுத்துக்க முடியுமா, ஒரு வாட்டி முடியாதுன்னு சொல்லிட்டா அடுத்து எங்ககிட்ட அந்த ஆர்டரை கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்ட்டு மீனா பேசிட்டு பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் பெரிய பெரிய எந்த ஆர்டர் எடுத்துட்டா அப்படின்ட்டு எப்போதும் அவங்க வழக்கமாக கேவலமாக தானே பேசுவாங்க விஜயா. அவங்க பேசிட்டு அவங்க போகிறாங்க. இப்போ இதோட இருக்குது. ரோகிணியை கூப்பிட்டு வந்து செலக்ட் பண்ணுறாங்க புடவை, எந்த புடவை கட்டிட்டு போகிறது அப்படின்ட்டு. ரோகிணி அப்படியே தலை மேலே தூக்கி ஐஸை வைக்கிறாங்க விஜயாவுக்கு. நீங்கள் 100 ரூபா காட்டன் சாரீ கட்டினா கூட அவ்வளோ அழகாக இருப்பீங்க, நீங்கள் இயற்கையாகவே அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜயாவை ரொம்ப ஐஸ் வைக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ புது வீட்டுக்கு எல்லாம் பொழுது விடிஞ்சு அங்கே போயிட்டாங்க. விஜயா அப்படியே வீட்டை பார்த்தோன்னா ஆணு 32 பல்லும் தெரிகிற அளவுக்கு சிரிப்பு தாங்க முடியல. வெறும் உள்ளே போகிறாங்க. போயிட்டு அவர் இந்த பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குல்ல, 30 லட்சத்தில் 5 லட்சம் கொடுத்துட்டாங்க. பாக்கி 25 லட்சத்தை வந்து கொடுக்குறாரு மனோஜி. அந்த ஹவுஸ் ஓனர்னு 2 பேர் சொல்லியிருக்காங்கல்ல, புருஷன் பொண்டாட்டி, அவங்ககிட்டக்க கொடுத்த உடனே அவர் சாவியை கொடுத்துட்டு அவங்க உடனே எஸ்கேப் ஆகுறாங்க அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு. பணத்தை வாங்கிட்டு அவங்க ஒரு வாடகை காரில் இப்படி போகிறாங்க வீட்டு வாசல்கிட்ட. எதுக்கு முத்து வந்து காரை எடுத்துக்கிட்டு வராரு. ரெண்டுமே மோதிக்கிற நிலைமையாயிடுச்சு காரு. இறங்கி முத்து வந்து திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ளே என்னன்னாக்கா அந்த ஓனர் எப்படியாவது பணத்தை எடுத்துகிட்டு ஓடணும்னு தானே அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு நிற்காங்க. சரி சரிப்பா சரிப்பா சரிப்பான்ட்டு சமாளிச்சுட்டு வண்டியில் அவங்க போயிட்டாங்க. முத்து உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு யார்ரா அவன் வெளியில் போகிறான் அப்படின்னா, ஏய் அவன் தாண்டா இந்த வீட்டு ஓனர் அவர் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. ஏய் இவ்வளோ பெரிய வீட்டு ஓனருங்கிற வாடகை காரில் போகிறாரு, நீ என்ன நம்பி நீ பணத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்லி முத்து ஏதோ சொல்கிறாரு. கண்டுபிடிச்சிருவாங்களா விரட்டி விரட்டி முத்து பிடிச்சிருவாரா என்னன்னு தெரில. மனோஜ் வந்து அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. அவர் இம்மா பெரிய வீட்டை கொடுக்குறாங்கன்னொன்னே இப்போ ஒடியாந்து வந்து அதுலேயே 2 நாள் தங்கி பார்க்குறதுக்கு வந்துட்டாங்க பாருங்க. வாங்கிறதுக்கு முன்னாடியே எவனாவது ஒருத்தவங்க தங்க சொல்லுவாங்களா? பணம் வந்து இன்னும் பாதி அமௌண்ட்டு கூட கொடுக்கல, பாதி அமௌண்ட்டு கூட கொடுக்கல. அதுக்குள்ளே ஒரு வீட்டில் வந்து நீங்கள் தங்கி பாருங்கள் 2 நாள்னு சொல்கிறாங்கன்னு யாராவது போவாங்களா? படிச்சிருக்காங்க, இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களாம். ஆனால் படிக்காதவங்க அப்படி தான் பேசுவாங்கன்னு ரோஹிணி மீனாவையும் முத்துவையும் எப்போ பார்த்தாலும் மட்டமாக பேசுகிறது தான் வேலையாக இருக்குது. முத்து தான் கண்டுபிடிப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோடு இருக்குது. இப்போ நம்ம இவங்க ஜீவா வராங்க, கனடாலேருந்து வராங்க. ஏர்போர்ட்டில் போயிட்டு நம்ம முத்து தான் போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வராரு. வரும்போதே அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து 2 ஃப்ராடுங்க சேர்ந்து என்கிட்ட வந்து ஒரு 25 லட்சம் பணத்தை வந்து என்கிட்ட பிடுங்கிட்டாங்க. அந்த பணத்தை வந்து நான் எப்படியாவது திரும்ப அவங்கக்கிட்டேருந்து வாங்கணும், அதுக்கு தான் இப்போ திரும்ப வந்திருக்கேன்னு ஜீவா சொல்கிறாங்க. உடனே நம்ம முத்து சொல்கிறாரு, யார் என்னன்னு தெரியாமல், யாருன்னு சொல்லுங்கள், எனக்கு நிறையா பேரை தெரியும், அவங்கள வச்சு பணத்தை வாங்கிடலான்னு முத்து சொல்கிறாரு. இதோட இருக்குது. எப்படியா இருந்தாலும் இப்போ ஜீவா 25 லட்சம் கொடுத்த பணத்தை வந்து முத்துக்கு தெரிய தான் போகுது. தெரிஞ்சாலும் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பேசிடுவாங்க. ஆனால் வந்து 25 லட்சத்தை வந்து எடுத்துகிட்டு போனது ஜீவா தான். ஆனால் அந்த பணத்தை வந்து பிடுங்கிட்டாங்க இவங்க. இப்போ திரும்ப அவங்க ரிட்டர்ன் அதை எப்படி வாங்க போகிறாங்க என்னங்கிறது தெரியலையே. முத்து விட மாட்டார்ல, எப்படியா இருந்தாலும் அவங்க அப்பா பணம் தானே. அவங்க அப்பா பணத்தை மனோஜ் அனுபவித்தாலும் பரவாயில்ல, இன்னொருத்தவங்கள்ட்ட எப்படி விடுவார் முத்து? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அந்த பணத்துக்கு சாட்சி கையெழுத்து போட்டதே நம்ம முத்து தானே. பணத்தை கொடுத்தாச்சு, பணத்தை வாங்கியாச்சுன்னு சாட்சி கையெழுத்து போட்டதே முத்து. அது முத்துக்கே தெரியாமல் கையெழுத்து போட்டிருக்காரு. இப்போ பிரச்சனைன்னு வரப்போ அதுதான். ஐயோ கடவுளே. அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் எப்பயாவது அசால்ட்டாக பண்ணுற விஷயம் சில நேரங்களில் வந்து அது பெரிய பிரச்சனையில் வந்து முடியும். அதை மாதிரி தான் இதோட இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.